ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுக்காக சரியா இந்த பசங்களுக்கு தான் வயிறு நிறைய புல் சாப்பிட்டுட்டு ஒரு கழுதை கம்பீரமாக நடந்து காட்டுக்குள்ளே வந்துச்சு காட்டில் ஒரு புளி உக்காந்துட்டு இருந்தது அது காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலை கழுதைக்கு வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா திமுரு வந்துடும் ரொம்ப திமுறலை புளியை போய் சீண்டுது கழுத நான் இன்னைக்கு ஃபுல் மீல்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டேன் புளி சொல்லித்தான் நான் இன்னும் ஒன்றும் சாப்பிடலை நீதான் புல்லு சாப்பிட மாட்டிய புல்லு சாப்பிட மாட்டேன் புல்லு சாப்பிட்றவங்களை சாப்பிடு இதுக்கு கோம் வந்துருச்சிங்க கழுதைக்கு உங்கள் எல்லோரிடத்திலும் கேட்கிறேன் நம்மிடத்தில் ஏதேனும் கழுதைகள் இருந்தால் அவர்களோடு கோபப்பட்டு விடாதீர்கள் என்ன நடக்கும்ங்கிறது பாருங்க இப்போ கழுதைக்கு கோவம் வந்துருச்சா புலியே ஒரு கை பார்க்கணுன்ற திட்டத்தோட சொல்லை ஓய் நான் சாப்பிட்ட புல்லு கலர் சொல்லு ஏய் நான் புல்லு சாப்பிட மாட்டான கலர் தெரியாதா சொல்ல அச்ச நான் பிறந்ததுலேருந்து சாப்பிட்ற ப்ளூ கோவம் வந்துருச்சு புள்ளிக்கு போயிடும் மரியாதையா நான் புல்லு சாப்பிட மாட்டான கலர் தெரியும் போயிருன்ட்டு ஏய் நான் சொல்கிறேன்ல ப்ளூ தானு ஒத்துக்க போகிறேன் நான் எதுக்குடா ஒத்துக்கணும் நான் சாப்பிட்ட புல்லு தானே நீ சாப்பிட்ட புல் நீ ஒத்துக்க நான் ஒத்துக்க மாட்டேன் நீ ஒத்துக்காம நான் விட மாட்டேன் சண்டைங்க ரெண்டும் போய் எங்கே நின்னுச்சு தெரியுமா சிங்கத்துக்கிட்ட நின்றுச்சி இப்போ சிங்கம் தீர்ப்பு சொல்லுதுங்க நடா பஞ்சாயத்து சார் நான் வயிறு நிறைய புல் சாப்பிட்டு வந்தேன் சார் நான் சாப்பிட்ட புல்லுக்கு இவன் கலர் சொல்கிறான் சார் இவன் புல் சாப்பிட மாட்டான் சார் இவனுக்கு என்ன சார் தெரியும் கலரு எனக்கு தெரியும் சார் நீங்களும் புல் சாப்பிட மாட்டீங்கன்னு நான் சொல்கிறேன் சார் நான் சாப்பிட்ட புல் ப்ளூ சார் சிங்கம் பார்த்துச்சான் என்னப்பா சார் உங்களுக்கு தெரியாதா க்ரீனுன்னு சும்மா அலப்புறேன் சார் காலையிலேருந்து என் உயிரை வாங்குறான் சார் எவ்வளோ நேரமாக சண்டை போட்டிருக்கேன் அவங்க கிட்டே மூணு மணி நேரம் சார் அப்படியா இங்கே வாடா கழுதியை கூப்பிட்டானா சிங்கம் பா புளி சாப்பிடற பிறந்ததுலேருந்து சார் கலரு ப்ளூ சார் பார்த்து தான் சாப்பிட்றியா பார்த்து தான் சார் சாப்பிட்ற சத்தியமா சத்தியமா சார் சரி ப்ளூ தான் போ என்கிட்ட கிட்ட பண்ணிட்டு இருந்த இந்த புலிக்கு ஏதாவது புத்தி சொல்லுங்க சார் இரு மூணு நாளே சொல்லிடுறேன் புளியை பார்த்து சொல்லிச்சு இனிமேல் நீ அஞ்சு மாசத்துக்கு பேசக்கூடாது டோர்லாக் ஜிப் குதிச்சுக்கிட்டு கழுத போயிடுச்சு கண்ணீரோட புலி கேட்குது நீ சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன் அவன் பொய் சொல்றான் நான் உண்மையை சொல்கிறேன் நீ ராஜா என்னை ஒத்துக்காம அவனை ஒத்துக்கிட்டு எனக்கு தண்டனை ஏன் கொடுத்த சொல்லு சிங்க சொல்ச்சா நீ புலி கணக்கில் யாராவது நல்லா எழுதுனாங்கன்னா கணக்கில் புலியும்பாங்க வீரத்தில் புலி போன்றவன்பாங்க நீ மெக்னானிமிட்டியோட கூடிய ஒரு அனிமல் கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணலை அதுக்கு தான் உனக்கு தண்டனை